நீங்க கடகராசியா? நான் சொல்லக்கூடிய குணாதிசயம் உங்களுக்கு இருந்தே ஆகணுங்க. அதாவது அன்பு, கருணை, பாசம் அப்படின்னு அளவுக்கு ரொம்ப உரிச்சு வச்ச ஆள் யாரு அப்படின்னா நீங்க தாங்க. காலச்சக்கரத்தின் நான்காவது இடம் சந்திரன் தானோட வீடுங்க. எதுனாலும் சரிங்க, ஒருத்தவங்க வந்து இரக்கமா உங்ககிட்ட பேசினாலே போதும், எல்லாத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய குணாதிசயம் இருக்குங்க. பணம் மட்டும் இல்லைங்க, பொருளாதாரம் மட்டும் இல்லை, எல்லா விஷயத்துலயுமே வந்து அந்த அன்பு, இரக்கம், கருணைன்றதுல பேர் போன ஆட்கள் நீங்க தான் இருப்பீங்க. எப்பயுமே வந்து ரொம்ப இரக்க குணம் வாய்ந்தவங்களுக்கு என்னங்க பேர் கிடைக்கும்? ஏமாளின்னு ஒரு பேர் கிடைக்கும் இல்லையா? ஸோ ஏமாளித்தனமான சில விஷயங்களை நீங்க அனுபவிச்சு கிடக்கக்கூடிய தன்மையும் இருக்கும். அதே சமயத்துல அன்பு, பரு பாசம்னு சொல்லக்கூடிய விஷயத்துக்காக உறவுகள் கிட்ட நிறைய டெடிக்கேட்டடா எல்லாத்தையும் காசு பணம்னு பார்க்காம செஞ்சுட்டு அந்த கெட்ட பேரையும் அனுபவிக்கக்கூடியவங்க நீங்களா தான் இருப்பீங்க. உங்களுக்குலாம் என்ன விஷயம் தெரியுமா ரொம்ப பிடிக்கும்? எப்பவுமே உங்களுடைய வீடு சம்மந்தப்பட்ட கேள்வி உங்களுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். எப்ப சொந்த வீடு வாங்குவேன் அப்படிங்கிற ஆசை இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, டிராவல் பண்ணினா உங்களுக்கு அல்லாதி பிரியம். அப்படி ஒரு ஹாப்பியான ஒரு மொமெண்ட் அப்படின்றத நீங்க அனுபவிக்கக்கூடிய தன்மை இருக்குங்க. அது மட்டும் இல்லாம கடல் சார்ந்த பகுதிகள், தண்ணீர் சம்பந்தப்பட்ட இடத்துக்குலாம் நீங்க ரொம்ப போயிட்டு வரக்கூடிய தன்மை உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயமா இருக்கும். ஆமானா கமெண்ட்ல போடுங்க.